வாழ்வாளிப்போம். அவங்க போட்ட விதைய அவங்க அனுபவிக்க போறாங்க. நீ உன்னை சிந்தி, உன்னுடைய வாழ்க்கை சிந்தி, அதுதான். அப்ப நீ எதுக்கு வந்த? அதை நான் தன்னை தான் அறியாமல் தானே தெரியும். யாரு? திருமூலர்வா. தன்னைத்தான் அறியாமல் தானே தெரியும். தன்னைத்தான் அறியும் அறிவினை பெற்றது. தன்னைத்தான் உணர்ந்து என்ன பண்ணுவாங்க? உங்களையே அந்த அனுபவி. அப்ப எப்படி இருக்கணும்? அங்க இங்க ஓடுறது நமக்கு பெருசு இல்ல. அதான் முதலே சொன்னேன், ஞான பயணத்துல நீங்க வெளியே தேடுறதுக்கு ஓடுறது இல்ல, உங்களுக்குள்ளே தான். அகமுக பயிற்சி தான், அகப்பயணம் தான். ஏன்னா உங்க ஏடு எங்க இருக்குது? உங்களுக்குள்ளே தான் இருக்குது, வெளியில இல்ல. அதையும் திருவள்ளுவர் சொல்லிட்டார், நூல் ஏன் நூல் அப்படின்னு மட்டும்தான் உண்மை அறிவே. அப்ப உன் வாழ்க்கை ஜாதகம் உன் கையில இருக்கும், நீ அடுத்தவங்களை போய் பார்த்து கேட்டு என்ன பிரயோஜனம்? அப்ப இதை உனக்கு கற்றுக் கொடுப்பவரும் சொல்லிக் கொடுப்பவரும் வேண்டும், அவர் தான் குரு. அப்ப அந்த குருவோடு தொடர்பு எப்பொழுதும் வேணும். அதான் இப்ப நான் அவர் சொல்லிட்டாரு, அன்னைக்கு சொன்னாரு, எல்லாம் சொல்லியிருக்க மாட்டோம். தாவ சொல்லியிருப்பாரா? இத்தனை மணிக்கு என்ன இப்ப என்கிட்ட வந்தாரு ஒருவர், அவருடைய ஆயுள் காலம் எனக்கு தெரியும். ஆனா நான் என்ன சொன்னேன்? சூட்சகமாகத்தான் சொன்னேன். இன்னும் மூணு நாலு மாசம் தானே, இதுக்கு போய் ஆபரேஷன் பண்ணிட்டு இருக்க போறீங்க, அமைதியா இருங்க, எனக்கு வலிக்குமே, வலிக்காது நான் பாத்துக்கிறேன். ஆனா எனக்கு அவர் எத்தனை மணிக்கு மூச்சு கட் ஆகும்னு தெரியும், அவர்கிட்ட நான் சொல்லல. கடைசியில் அப்ப கூட சொல்லவில்லை. நீங்க ரெண்டு நாளைக்கு கதவை மூ மூடாமல் இரவில் படிக்கிற பொழுது கதவை திறந்து போட்டு தூங்குங்கள். ஏன்னா எப்ப அவரு உடைய கதை முடியும்னு தெரியும். அவரு கதவை திறந்து போட்டே தூங்கினார். ஏன்னா அவரிடம் சொல்வது இல்லை, சொல்லக்கூடாது. ஆனா தன் கர்மாவை அழத்தும் தகுதி தனக்கு இல்லை, யாருக்குமே இல்லை. என்னதான் குரு இறை நம்ம கூட இருந்தாலும் நீங்க இறைமயமா மாறுகிற பொழுது தானாக நீ இறையாக மாறினா தெரிந்து. அதான் நான் அக்னி, தள்ளி நின்றவன் வெளிச்சம் பெறுகிறான், பக்கத்தில் வந்தவன் உச்சம் பெறுகிறான், என்னுள் வந்தவன் ஆகாயம். அதான் முக்கியம். அப்ப என்னுள் வருகிற பொழுது நானாகிற பொழுது அங்க சொல்லிக் கொடுக்க வேண்டியது ஒண்ணுமே இல்லைங்க. அப்படியே நீங்க என்ன பண்ணிடுவீங்க? கிராஸ் பண்ணிடுவீங்க, ஆனா ஓடிக்கிட்டே இருக்கும் இல்லையா? அதனாலதான் புத்தரை என்ன சொன்னாங்கன்னா, புத்தர் சீடர்களை சீடர்னு சொல்ல மாட்டாங்க, அவங்களையும் புத்தர் தான் சொல்லுவாங்க. அவங்களையும் புத்தர் தான். அவன் அவன் அளவுல அவன் அவன் உண்மையில.
சொல்றீங்க, அற்புதமான படைப்பு, அற்புதமான வாழ்க்கை, அதிசயமான தன்மைகள் எல்லாம் நிறைந்திருக்கிறது. ஆனா மனுஷன் என்ன பண்றான்? அவசரப்பட்டு கொண்டோம், அசிங்கப்பட்டு கொண்டோம் இல்லையா? வெறுப்பில், வேதனையில், கொடூரத்தில் அடுத்தவர்களோட மோதிக்கொண்டு தன்னைத்தானே அழித்துக் கொண்டான். அப்ப ஞானம் எவ்வளவு தேவை கொள்கிறது வாழ்க்கை. ஞான பயணம் எதையோ தேடி ஓடல, உன் வாழ்க்கையை முடிக்கிறதுக்கு தான் ஞானம். ஞான பயணம் எதற்கு? நீ இறைவனை தேடுறதுக்கு ஞான பயணம் உனக்கு இருக்கு. உன்னை நீ அறிந்து கொண்டு முழுமை பெறுவதற்கு தான் ஞானம். நிறைய பேர் தப்பா நினைக்கிறாங்க, நான் இறைவனை தேடி போறதுக்கு இறைவனை அடைஞ்சிடணும். No no no, deathless life. Vallalar அதான் சொன்னார், மரணம் இல்லாத பெருவாழ் வாழும். அது கூட ஒரு வார்த்தை சொன்னார், அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி. அங்கே நம்ம புரிஞ்சுக்கணும், அது தனிப்பெரும் கருணைப்பா, நீ மோத முடியாது, கிட்ட போக முடியாது, தனி. நீ எப்படி அதோட போய் ஜாயின் பண்ண முடியும்? அப்படி பாசிபிள். அது தனி. இவ்வளவு சூட்சமா கொடுத்துட்டா இருப்பாங்க. இவனு எல்லாம் பாடுறான், சொல்றான், எதுக்கு? கடமைன்னு சொல்லி. அருள் பெரும் ஜோ, அருள் பெரிய ஜோதி. அப்ப அப்ப அருளுக்கு எல்லை கிடையாது. ஜோதின்னா பரவி. அதுதான் தாயுமானவர் சொன்னார், அங்கிங்க விட எங்கும் பிரகாசமாய் ஆனந்த மூர்த்தியா அருளோடு நிறைந்தது எது? அருளோடு நிறைந்தது எது? அததான் இவங்க சொன்னார், அருள் பெருஞ்சோ. எவ்வளவு பெரிய விஷயம் அருள் பெருஞ்சோதி. அதை சொல்லிட்டு என்ன சொல்றாருன்னா, அருள் பெரும் ஜோதி தனி பெரும் கருணை. அது எப்படி இருக்கிறது? தனி பெரும் கருணை. அதுக்கு ஈக்குவலிட்டி, யூனிக்னஸ் இல்லையா? அந்த கருணை வந்து அளவிட முடியாத இறைக்கருணை. அதை போய் மனுஷங்க மாதிரி ஆஹ் சாத்தா கூட சண்டை போடுறது, சாத்தா வந்தாரு, ஆஹ் முருகர் வேலை எடுத்துட்டு வந்து ஆஹ் சூரபத்மனை கொண்டாரு. நான் வந்து மதத்துக்கும் பக்திக்கும் எதிர்ப்பு இல்லை, பட் இதெல்லாம் குழந்தை கூட்டி தரை ஞானத்துக்கு புரியவைகளா? இது ஞானம் தான். தெய்வங்கள்னு சொல்றது மனித சாயல் தான். அதனாலதான் மனுஷன் தெய்வம் ஆகலாம். You can change, that's a divine power can get you, but not இந்த தன்மை வேறு. அதெல்லாம் வள்ளலார் சொன்னான், அருள் பெருஞ்சோதி தனி பெருங்கருணை. இங்க உனக்கு என்ன முடியும்னா மரணமில்லா பெருவாழ்வு.
மரணமில்லா பெருவாழ்வு அடையலாம்னு சொல்லும் போதே எதை மறைத்து வைத்திருக்கிறார்? மீண்டும் பிறக்காத நிலையை மறைத்து வைத்திருக்கிறார். பிறந்தாதானே மரணம். மரணமே கிடையாதுன்னா அப்ப பிறவியே கிடையாதுன்னு தானே அர்த்தம். அப்ப ஞான பயணம் எதுக்கு? பிறவா நிலை.